அதாவது சோகம் அப்படின்ற உணர்வு எல்லா உணர்வுகளுக்கும் பாதிக்கக்கூடிய உறுப்புகள் இருக்கு. இந்த சோகம் அப்படின்னாவே துக்கம்னு வந்துடும், வருத்தம்னு வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் முகத்தை நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சோர்வான முகமாக இருக்கும், சோகமாகவே இருக்க மாதிரி இருக்கும். அதாவது மூணாவது மனிதர்கள் பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் துக்கத்தில் இருக்க மாதிரியே இருக்காரு, எப்போ பார்த்தாலும் வருத்தத்திலே இருக்காரு அப்படின்லாம் நம்ம நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருப்போம், சரிங்களா? இந்த மாதிரி உணர்வுகளை சுமந்து செல்பவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். அப்போ நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைனா நமக்கு லங்ஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா? காற்று இல்லாமல் நம்ம 3 நிமிஷம் 4 நிமிஷம் கூட உயிர் வாழ முடியாது. அப்போ அந்த காற்றுக்கு மிக ஆதாரமாக இருக்கக்கூடிய நுரையீரலும் பெருங்குடலும் வந்து நம்மளுடைய சக்தியை இழக்கும். இப்போ வந்து துக்கம் தொண்டை அடைக்குதுன்னு சொல்லுவோம், ஒரு ஒரு முதுமொழி சொல்லுவோம். துக்கம் ஏன் தொண்டை அடைக்குது அப்படின்னா, தொண்டை அடைப்பு அப்படின்னா என்ன நடக்குதுன்னா, அந்த நுரையீரலில் போகக்கூடிய குழாயை தான் அடைக்கப்படும். நீங்க துக்கத்துல இருக்கும்போது இப்போ விம்மி விம்மி அழுவோம்ல, தேம்பி தேம்பி அழுவோம். அந்த தேம்பி தேம்பி யாரெல்லாம் அழுகுறாங்களோ, அது சிறு குழந்தைகளை நீங்கள் வியூவர்ஸ் பார்க்குறவங்க பார்த்தீங்க, உங்க குடும்பத்தில் சின்ன குழந்தைங்களா இருக்கலாம், இல்லை வாலிப குழந்தைகளா இருக்கலாம், இல்லை வயதானவர்கள் கூட இருக்கலாம். ரொம்ப விம்மி அழுவக்கூடிய ஒரு சூழல்லாம் அடிக்கடி ஏற்படுதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.